அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அண்ணாமலையின் தலைவர் பதவிக்கு போட்டியிடும் இருவர். தமிழிசை சவுந்தரராஜனுக்கு பதவி இல்லை. தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியின் தலைவரான திரு அண்ணாமலை அவர்கள் பதவியேற்று மூன்று ஆண்டுகள் நிறைவு பெறுகிறது. அந்த கட்சியினுடைய விதிப்படி ஒருவர் மூன்று ஆண்டுகள் மட்டுமே தலைவராக இருக்க முடியும். மேலும் மூன்று ஆண்டுகள், அதாவது இரண்டாவது முறையாக அந்த தலைவர் பதவியில் இருக்கலாம். அரவக்குறிச்சி தொகுதியில் அண்ணாமலை அவர்கள் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருந்தார். அதன் பின்பு அண்ணாமலைக்கு தலைவர் பதவி வழங்கப்பட்டது. ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக இருந்த எல் முருகன் அவர்களுக்கு மத்திய இணையமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. அது முதல் தொடர்ந்து அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக இருந்து வருகிறார். அவர் தலைமை பொறுப்புக்கு வந்த பின்பு பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி அபரிவிதமாக உள்ளதாக கூறப்படுகிறது. மத்திய அமைச்சர் அமித்ஷா மற்றும் மோடி போன்றோர்கள் அண்ணாமலையை தொடர்ந்து பாராட்டி வந்தார்கள். அவருக்கு உறுதுணையாகவும் இருந்து வந்தார்கள். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி ஓரிரு இடங்களை கைப்பற்றி இருந்தால் மீண்டும் அண்ணாமலைக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கும் என்று கூறப்படுகிறது. ஆனால் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் அதிமுகவோடு கூட்டணி அமைக்காததற்கு முக்கிய காரணமே அண்ணாமலைதான் என்று கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில்தான் தற்பொழுது அண்ணாமலையை மாற்றும் எண்ணத்திற்கு மத்திய பாரதிய ஜனதா கட்சி வந்துள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக தமிழகத்தில் அதிமுக, தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி, அமமுக, ஐஜேகே கட்சி, புதிய நீதி கட்சி போன்ற கட்சிகளோடு கூட்டணியை உருவாக்க வேண்டும். அதில் பாரதிய ஜனதா கட்சியும் அங்கம் வகிக்க வேண்டும் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியின் விருப்பமாக இருந்து வருகிறது. இந்த கட்சி தலைவர்களோடு இணக்கமாக செயல்படக்கூடிய ஒரு தலைவர் இருந்தால் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவது மற்றும் அதனை தொடர்ந்து வரக்கூடிய தேர்தலில் போட்டியிடுவதற்கு ஏதுவாக அமையும் என்று பாரதிய ஜனதா கட்சி நம்புகிறது. எனவே தொடர்ந்து அதிமுகவோடு உரசலில் இருந்து வரக்கூடிய அண்ணாமலை அந்த பதவியில் இருந்தால் அதிமுகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தையில் முட்டுக்கட்டை ஏற்படும் என்றும் நம்பப்பட்டு வருகிறது. எனவேதான் சமீப காலமாக அண்ணாமலை அவர்களும் அமைதி காத்து வருகிறார். மேலும் அண்ணாமலை அவர்கள் அதிமுகவோடு எங்களுக்கு எந்த விதமான தனிப்பட்ட வெறுப்பு கிடையாது, நாங்கள் அதிமுகவோடு இணக்கமாகவே இருந்து வருகிறோம் என கூறியிருந்தார். மேலும் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவரை மாற்றும் எண்ணத்திற்கு மத்திய அரசு வந்துள்ளதாகவும் அதற்கு நயினார் நாகேந்திரன் அல்லது வானதி சீனிவாசன் இருவரில் ஒருவருக்கு அதிக வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. நயினார் நாகேந்திரன் ஏற்கனவே அதிமுக என்ற கட்சியில் இருந்தவர், அமைச்சராகவும் செயல்பட்டவர். பின்பு கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவுடன் அவர் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார். தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியினுடைய திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதி உறுப்பினராகவும் இருந்து வருகிறார். மேலும் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் திருநெல்வேலி தொகுதியில் பாராளுமன்றத்திற்கும் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருந்தார். இவர் அதிமுக கட்சியினரோடு இணக்கமாக இருப்பார், அதேபோன்று கூட்டணி கட்சிகளோடும் இணக்கமாக இருப்பார் என்று மத்திய பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைமை நம்புகிறது. எனவே நயினார் நாகேந்திரனுக்கு இந்த வாய்ப்பை வழங்கலாமா என்று யோசித்து வருவதாக சொல்லப்படுகிறது. இதேபோன்று வானதி சீனிவாசன், இவர் கோவை மேற்கு தொகுதியில் கமலஹாசனை தோற்கடித்து வெற்றி பெற்றவர். இவர் ஏற்கனவே மாநில தலைவர் பதவிக்கு காய் நகர்த்தி வந்தார். ஆனால் அவருக்கு கிடைக்கவில்லை. பின்பு தேசிய மகளிர் அணி தலைவர் பதவி அவருக்கு வழங்கப்பட்டது. தொடர்ந்து தேசிய தலைவர் பதவியில் செயல்பட்டு வந்தாலும் கூட மாநில தலைவர் பதவியை கைப்பற்றுவதில் அவர் தொடர்ந்து விருப்பமாக இருந்து வருகிறார் என்று கூறப்படுகிறது. அவரும் மாநில தலைவர் பதவிக்கு போட்டியிடுவார் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இவர்கள் இருவரும் ஒருபுறம் இருக்க, தமிழிசை சவுந்தரராஜனோ டெல்லி சென்றுள்ளார். தனது ஆதரவாளர்களிடம் நான் மாநில தலைவர் பதவியை பெற்ற பின்புதான் தமிழகம் திரும்புவேன் என்று கூறிவிட்டு சென்றதாக சொல்லப்படுகிறது. ஆனால் மத்திய அமைச்சர்களான ஜே பி நட்டா, அமித்ஷா போன்றோர்கள் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு அந்த பதவியை வழங்க தயாராக இல்லை என்று கூறப்படுகிறது. மேலும் அவர் அதிக அளவு நெருக்கடி கொடுத்தால் அவருக்கு மத்திய அமைச்சர் பதவி ஏதாவது வழங்கலாம் அல்லது மீண்டும் ஆளுநர் பதவியை வழங்கவும் அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்களாம். தற்பொழுதைய சூழ்நிலையில் நயினார் நாகேந்திரன் அல்லது வானதி சீனிவாசன் என்ற இருவருக்கே தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாய்ப்பு கிடைக்கும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் அண்ணாமலையினுடைய ஆதரவாளர்களோ மீண்டும் இரண்டாவது முறையாக தமிழகத்தின் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக அண்ணாமலையே நீடிப்பார், தேசிய தலைவர்கள் அதை உறுதிப்படுத்தி விட்டார்கள், இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, வேண்டுமென்றே தமிழிசை சவுந்தரராஜன் போன்றோர்கள் இதில் உள்ளடி வேலைகளில் இறங்கி வருகிறார்கள், அது பலிக்காது, மீண்டும் அண்ணாமலை இரண்டாவது முறையாக தலைவராக்கப்படுவார் என்று கூறி வருகிறார்கள். நன்றி.